டாமியை வீடியோ வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் பாருங்கள். இது அம்மா வீட்டுக்கு பின்னாடி. இதோ இதுதாங்க அம்மா வீடு. அந்த ரோஸ் கலர் பில்டிங் தான் அம்மா வீடு. ஓகேங்களா? பின்னாடி பக்கம் வாக்கிங் போயிட்டுருக்கேன் அந்த காலி இடத்துல. இதெல்லாம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு வச்சுருக்காங்க. இது எதுக்காக வீடியோ எடுக்கிறேன்னா, இந்த பூ பாருங்கள், அந்தி மல்லின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே மஞ்சள் கலர் அப்படியே ஃபுல்லாக விரிஞ்சிருக்குங்க. இதை காட்டுறக்காக தான் அப்போ ஃபோன்ட்டு வீடியோ எடுக்கிறேங்க. அப்படியே மஞ்சள் இதாக அப்படி இதாக அழகாக இருக்குது. இது நான் சாயங்காலம் மட்டும்தான் பூக்கும், காலையில் பூக்காது. அந்தி மல்லி சொல்லுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக பாருங்களேன், அப்படியே எல்லோ கலராக இருக்குது. இதை காட்டுறக்காக தான் வீடியோ எடுத்தேங்க. ஓகேங்களா? நம்ம சேனலை தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சார் பாருங்கள், வாக்கிங் வர சொன்னால் என்னென்ன எலும்பு கீது இருக்கான்னு தேடி பார்த்துருக்காரு. நாங்கள் எலும்பு போட்டால் அவனுக்கு தொண்டையில் சிக்கிருன்னு சொல்லி போட மாட்டோம். சின்ன நெய்த்துளி கருவாடு தான் போடுவோம். இது ஊமத்தம்பூன்னு சொல்லுவாங்க. இது என்னமோ இப்போ தான் விரிஞ்சிருக்கு. அப்புறம் இன்னொன்று, இது இப்போ மஞ்சள் கலர் பூ பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே மஞ்சளாக இருக்கா. அடுத்தது பாருங்கள், ரோஸா இல்லை வாடாமல்லி கலரா அது ஒன்று இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் சாயங்காலம் மட்டும்தாங்க விரியும். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வெள்ளை எருக்கலாம். அம்மாங்க அந்த சென்டிமெண்ட் எல்லாம் ரொம்ப பார்ப்பாங்க. இது வெள்ளை எருக்கலாம் செடி. இது வீட்டுக்கிட்ட இருக்கிறது ரொம்ப நல்லதும்பாங்க. அவங்களே என்னதான் கட் பண்ணி விட்டாலும் வந்துகிட்டே இருக்கும். இது ஃபுல்லாக வெள்ளை எருக்கலாம் தாங்க. சாமிக்கு விநாயகருக்கு அம்மா எப்போ பாரு வாரம் வாரம் பறித்து போட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகேங்க, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அவன் பாருங்க என்னை என்ன இழு இழுத்துட்ருக்கான்னு.